திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜர் சுவாமி திருக்கோவிலில் உள்ள அரங்கில் பரதம் இசை பயிற்றுவிக்கும் தனியார் அமைப்பில் புதிதாக பரதநாட்டியம் கற்ற மாணவிகளுக்கு பரதநாட்டிய சலங்கை அணி விழா நடைபெற்றது. தமிழர்களின் பண்டைய கால பாரம்பரிய கலையில் பரதநாட்டியம் மிகச் சிறப்பானது. இதன் பாரம்பரியத்தை தற்போது வரை பெண்கள், ஆண்கள் என கலை நயத்துடன் கற்று திறமையை உலக நாடுகள் வரை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதில் திருவாரூரில் உள்ள விகாஸ்வர்ணா இன்ஸ்டிடியூட்டில் நான்கு வயது முதல் மாணவ மாணவிகள் பரதம் இசை பயின்று வருகின்றனர். இதில் பரதநாட்டியம் நான்கு வருடமாக பயிற்சி பெற்ற மாணவிகளுக்கு மேடையில் கலை நயத்துடன் பரதமாட திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜர் கோவிலில் உள்ள அரங்கில் பரதநாட்டிய சலங்கை அணி விழா நடைபெற்றது. பரதநாட்டிய சலங்கை அணி விழாவில் நான்கு ஆண்டுகள் சிறப்பாக பயிற்சி பெற்ற மாணவிகள் புஷ்பாஞ்சலி, அலங்கரிப்பு, ஜதீஸ்வரம், பதம் உள்ளிட்ட பாடல்களுக்கு மிருதங்கம், வயலின் இசை உச்சரிப்புக்கு ஏற்ப நடனமாடி கலைநயத்துடன் பரதநாட்டியம் ஆடி பொதுமக்களிடம் பாராட்டு பெற்றனர். தொடர்ந்து சிறப்பாக பரதம் கற்றவுடன் அரங்கேற்றம் நடைபெற்று பரதநாட்டிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.